வணக்கம் நண்பர்களே. நடிகரும் அரசியல் விமர்சகருமான சோ ராமசாமி ஒரு சில திரைப்படங்களை இயக்கியுள்ள நிலையில் அவர் இயக்கிய முகமது பின் துக்ளக் படத்தில் இடம்பெற்ற ஒரு பாடலை எம்எஸ்வியை ஏமாற்றி பாட வைத்துள்ளாராம். வாங்க என்னன்னு பார்க்கலாம். தமிழ் சினிமாவில் நடிகர், இயக்குனர், ஸ்கிரீன் ரைட்டர், பத்திரிகையாளர், அரசியல் விமர்சகர் என்ற பன்முக திறமை கொண்டவர்தான் சோ ராமசாமி. எம்ஜிஆர் தொடங்கி ரஜினிகாந்த் வரை பல முன்னணி நடிகர்களுடன் இணைந்து பல வெற்றி படங்களை கொடுத்துள்ள இவர் துக்ளக் என்ற பத்திரிகையும் நடத்தி வந்தார். மேலும் அரசியல் தொடர்பான கருத்துக்களை கூறுவதில் வல்லவராக இருந்தவர் இவர். முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் நெருங்கிய நண்பராக இருந்தவர். இவர் முதன் முதலில் இயக்கிய படம்தான் முகமது பின் துக்ளக். 1971ஆம் ஆண்டு அவரே இயக்கி நடித்த இந்த படம் பெரிய வெற்றி படமாக அமைந்தது. படத்தில் மனோரமா, ஏ.கே. வீராசாமி உள்ளிட்ட பலர் நடித்திருந்த நிலையில் எம்.எஸ். விஸ்வநாதர் படத்திற்கு இசையமைத்திருப்பார். கவிஞர் வாலி படத்திற்கான அனைத்து பாடல்களையும் எழுதியிருப்பார். இந்த படத்தில் இடம்பெற்ற நீ இல்லாத இடமே இல்லை, நீதானே உலகின் எல்லை, அல்லா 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 என்ற பாடலாகும். இன்றும் ரசிகர்களை கவரும் ஒரு பாடலாக நிலைத்து நிற்கின்றன. இந்த பாடலை பாடியவர் எம்.எஸ். விஸ்வநாதன். படத்திற்கான பாடல்கள் ரெக்கார்டிங் போது இந்த பாடலை எம்எஸ்வி தான் பாட வேண்டும் என்று சோ ராமசாமி விரும்பியுள்ளாராம். ஆனால் எம்எஸ்வி இது முஸ்லீம் பாட்டு, என்னால் பாட முடியாது, நீங்கள் முகமது ரஃபியை அழைத்து பாட சொல்லுங்கள் என்று கூறியுள்ளாராம். அவர் வரவில்லை என்றால் டி.எம். சவுந்தரராஜனை கூப்பிட்டு பாட வைக்கலாம் என்று கூறியுள்ளாராம். ஆனால் அவரின் பேச்சை பெரிதாக எடுத்துக்கொள்ளாத சோ ராமசாமி 3 பேரையும் சீட்டில் எழுதி போடுவோம், அதில் யார் பெயர் வருகிறதோ அவர்தான் பாட வேண்டும் என்று கூறியுள்ளாராம். எம்எஸ்வியும் இந்த டீலுக்கு ஒப்புக்கொள்ள சீட்டு எழுதி போட்டுள்ளாராம். அந்த சீட்டில் ஒன்றை எம்எஸ்வி எடுத்துள்ளாராம். அதில் அவரது பெயர்தான் இருந்துள்ளதாம். இதனால் தானே பாடல் பாடுவதாக சொல்லிவிட்டு பாடி முடித்துள்ளாராம். அதன் பிறகு எம்எஸ்விடம் 3 சீட்டிலும் உன் பெயர்தான் எழுதினேன் என்று கூறியுள்ளாராம். சோ எம்எஸ்வி இந்த பாடலை எப்படியாவது பாட வைக்க வேண்டும் என்பதற்காக இந்த தந்திரத்தை செய்துள்ளாராம் சோ ராமசாமி. சோ நேயர்களே, இந்த வீடியோ பார்த்துருக்க நீங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்லை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ அடிக்கடி வந்து ரீச் ஆகும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, வணக்கம்.